பாகிஸ்தான் ஒரு நாடே கிடையாது. ஆனா எப்புட்றா இவ்வளோ காலம் நாடா இருக்காய்ங்க அப்படின்னு கேட்டா, ஒண்ணே ஒண்ணு தான். இந்தியாவுக்கு எதிரா செக் வைக்கிறேன் அப்படின்னு அண்ணன் அமெரிக்கா முட்டாள்தனமா எடுத்த முடிவும், இந்தியா அதை எதிர்த்து ராஜதந்திர ரீதியில ஃபைட் பண்ணாததோட விளைவு தான் பாகிஸ்தான் இவ்வளவு காலம் ஒரு நாடா உட்கார்ந்து, அதை விட பெரிய கொடுமை அவன் நாடா உட்கார்ந்து நம்ம நாட்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஏறக்குறைய ஒரு 10, 12 வருஷமா இந்தியா இறங்கி அடிச்சதுக்கு அப்புறம் அவன் நாடே கிடையாதுங்கிறது உலகம் முழுக்க நிரூபணமாகுது. அப்படி நிரூபணமாகும்போது கடைசியில என்ன ஆகும்? உலகத்துல எல்லா பேரும் சர்டிபிகேட் கொடுக்க போறானா, இல்ல இல்ல இவன் நாடே கிடையாது, இவன் நாட்டுல நம்ம தூதரகமே வைக்க வேணான்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? பாகிஸ்தான் செதறிடணும். உண்மையிலேயே பாகிஸ்தான்ல ஏகப்பட்ட பகுதிகள் வெவ்வேறு பிரிவுகளா போக 100% வாய்ப்பு இருக்கு. அது பூரா நடக்கும் அப்படிங்கிறதா ஆரம்ப காலகட்டத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அடிக்கும்போது இருந்த எண்ண ஓட்டம் பிள்ளையார் சொல்லி அதுக்கு தான் போடப்பட்டது. ஏறக்குறைய அதை நோக்கி இப்ப போக ஆரம்பிச்சிருச்சு பாகிஸ்தான். காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் 5ஆ உடையும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு. ஆனா பலுச்சிஸ்தான் உடஞ்சு தனி நாடா மாறும். அதுக்கடுத்து ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் இந்தியா வசம் வரும். மீதி 3 எங்க வரும் அப்படிங்கிற கேள்விக்கு, மீதி 3 எங்க வந்தா உனக்கு என்ன, 3 வந்துடும், மொத்தம் 5 போதாதா? இல்ல இல்ல போதாது, எனக்கு அவனுக்கு அணு ஆயுதமும் இல்லாம தெரியணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோம். அதுவும் நடக்கும் அப்படிங்கிறதான். இப்ப 3வது எந்த பகுதி அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதி ஆயிடுச்சு. 3வது சிந்து பகுதி தான் பாகிஸ்தான்ல அடுத்து தனி நாடா உடைய போகுது. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானே தான் காரணம். உலகம் பூரா பல சூழ்நிலைகள் மாறுது, இயற்கை சார்ந்த சூழ்நிலைகள் மாறுது, ராஜதந்திர அரசியல் அது வேற, நிலப்பரப்பு சார்ந்தே பல சூழ்நிலைகள் சீதோஷண நிலைகள் மாறுது. ஒரு சீசன் இதான் அப்படின்னு காலங்காலமா நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த அந்த ப்ரொஃபைல் எல்லாம் தூக்கி வீசிடு, இப்ப சீசனே மாறி போச்சு அப்படின்னு சொல்லி வேற ஒரு டேட்டாவை தூக்கிட்டு வந்து வச்சு ஒர்க் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அப்ப அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி முதல்ல அதுக்கு தாண்டா ப்ரொஃபைலை மாற்றி விளைய வைக்கணும், இல்லாட்டி ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அப்ப அவர்களுக்கு, அதாவது இந்தியாவுக்கு எப்படி பஞ்சாப் சிறந்த கோதுமை விளைச்சலோ அதே மாதிரி சிந்து தான் அவர்களோட ஒரு பஞ்சாப் மாகாணம். இந்தியாவுக்கு பஞ்சாப் மாதிரி அவர்களுக்கு சொல்லலாம், நம்ம ஊருக்கு தஞ்சாவூர் மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு ஒரு வளமான பகுதி தான் பாகிஸ்தானை பொறுத்தவரை. அந்த வளமான பகுதியே இப்ப அவர்களோட வளம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது, விவசாயம் அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன் அப்படின்னா சிந்து நதியே அப்பப்ப பிரச்சனையில உண்டாகுது, வற்றுது, போதிய அளவு நீர் இல்லை, நீர் வந்தாலும் சீதோசனம் சரியில்லை, விவசாயம் அப்படிங்கிறது பழைய அளவுக்கு அந்த வெள்ளாமை இல்லடா சிம்பிள் அப்படிங்கிற மாரி ஆயிப்போச்சு. பழைய வெள்ளாமை இல்ல. 5 போகம் இல்ல, 3 போகம் தான். 3 போகம் இல்ல, 1 போகம் தான். கட்டி வச்சு எடுத்துட்டு போனா வாங்குறக்கு ஆள் இல்ல. வாங்குனாலும் பாதி விலை. இந்த மாரி ஒட்டு மொத்தமா அந்த வெள்ளாமையே போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமையில சிந்து இருக்கு. இருந்தாலும் அது ஒரு வளமான பகுதி தான். அத சார்ந்து யாரும் ஊர விட்டு ஓடல. அந்த விவசாயிகள்லாம் வேற பக்கம் வேலைக்கு போல, பஞ்சம் பொழைக்க போல. ஏன்னா பேசிக் இருக்கு. அடிப்படை இருக்கு. கால சீதோஷணம் மாறுது. அரசாங்கங்கள் விஞ்ஞான ரீதியா சப்போர்ட் பண்ணா அந்த பகுதிய மீட்டெடுக்கலாம். அதனால பெரிய அளவு மக்கள்கள் வெளியேறல. அவன் அவனே விஞ்ஞானியா மாறி மீட்டெடுக்கிறது, இந்த மாரி வீட்டுக்கு ஒருத்தன் வெளில ஓடி போய் இந்த பூமிய காப்பாத்துறது, இந்த கேலிக்கூத்துகள் பூரா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். இப்படி நடக்கும்போது தான், வெளியில இருந்து இவர்கள் பெரிய அளவு எல்லாத்தையும் வித்துட்டாய்ங்க. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தானுக்குள்ள இருந்து எல்லாத்தையும் வித்துட்டாய்ங்க. சீனாவுக்கு ஏகபோகமா வித்தாச்சு. இனிமே பாகிஸ்தான்ல விக்கிறக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்பதான் பாகிஸ்தான் ராணுவம் அரசாங்கத்துக்கிட்ட, இல்லையே இங்க இன்னமும் விக்கிறக்கு இல்ல, ஆனா வேட்டையாடுறக்கு இருக்கு அப்படின்னு அங்க உள்ள பறவைகள்லாம் வேட்டையாட ஸ்பெஷலா ஒரு லைசன்ஸ குடுத்தாய்ங்க. எங்க? சவுதி போன்ற நாடுகள்ல இருந்து ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட்ல பணம் இருக்கா, ஃப்ளைட்ட புடிச்சு வா, லைசன்ஸ இந்தா இந்த விலைக்கு வாங்கிக்க. இந்த பாகிஸ்தான்ல உள்ள பறவைகள வேட்டையாடிக்க. வேட்டையாட ஒரு சரணாலயம் வேட்டையாடுற மாரி காடுகள்ல இருக்கக்கூடிய பறவைகளுக்கு வேட்டையாடலாம்னு ஒரு லைசன்ஸ குடுத்தாய்ங்க. முடிஞ்சு போச்சு. ஊர கொள்ளையடிச்சாச்சு. அடுத்து கொள்ளையடிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஊரையே வித்துரு அப்படின்னு ஊர வித்துட்டாய்ங்க. ஊரையும் வித்தாச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா இதுக்கு மேல விக்கிறதுக்கு ஒண்ணும் பகுதி கிடையாது. இவன் விக்கிறாங்கிறக்காக யாரும் வந்து ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத நிலத்த வாங்க போறது கிடையாது. அதனால சீனா எது எது தேவையோ ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அந்த மாரி அவன் எது ஃபீல் பண்ணானோ, கனிம வளம் எந்த பகுதியில இருக்கோ, அத பூரா சீனா வாங்கிட்டான். பாகிஸ்தானுக்குள்ள தங்கமே இருந்தாலும் அத எடுத்துட்டு போய் விக்க முடியாதுடா கருமம் அப்படின்னு சொல்லி கொள்ள பய ஓடி போயிட்டான். அப்படி இருக்கும்போது தான், இல்ல மன்னா நீங்கலாம் விட்டுட்டு போனா எப்படி? உங்களோட பிரியம் என்ன? வேட்டையாடணும். வந்து வேட்டையாடிக்கங்க அப்படின்னு சொல்லி சவுதி கால்ல விழுந்தார்கள். மிடில் ஈஸ்ட் மொத்தத்திலையும் கால்ல விழுந்து அப்படி ஒரு தியரி, லைசன்ஸு எல்லாத்தையும் உருவாக்கி அது ஒரு பக்கம் போச்சு. எது போனாலும் இவர்களுக்கு பத்த மாட்டேங்குது. அதனால அடுத்த கட்டமா பிளான் என்ன அப்படின்னா, சிந்து பகுதி விவசாய பகுதி இல்ல, அதே மாதிரி ஒரு விவசாய பகுதியை உருவாக்கிருவோம். உருவாக்கி விவசாய பூமிய வெளிநாட்டுக்காரனுக்கு வித்துருவோம். யாருக்கு? சீனா ஊரு பூரா விவசாயம் பண்ணி அங்கேருந்து பொருட்கள சீனாவுக்கு தூக்கிட்டு போறார்கள். காரணம் அவர்களுக்கு அங்க மக்கள் தொகை கூட. அதே மாரி சவுதி போன்ற நாடுகள்லாம் வெளியில விவசாயம் பண்ணி அவர்கள் மக்களுக்கு எடுத்துட்டு போறது. இவனுங்கள பூரா கூட்டிட்டு வந்துருவோம். சிந்து மாரியே ஒரு பகுதிய உருவாக்கிருவோம். உருவாக்கி விவசாய பூமியா மாத்தி அவர்களுக்கு வித்துருவோம் அப்படின்னா, அவனுங்களும் ஓகே நமக்கு தேவையானது கிடைச்சு போச்சு அப்படின்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ட தாறுமாறா கொட்டிட்டார்கள். சிந்து நதிய திருப்பியும் விட்டாச்சு. எது? விவசாயத்துக்காக இந்த பக்கம்.
சரி, எங்கிட்ட உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குனா சரிதானே அப்படின்னா, அதுல விளையறல ஒரு கைப்பிடி அளவு என்ன பச்சாயலோ நெல்லோ கோதுமையோ என்னன்னாலும் சரி, கைப்பிடி அளவு கூட பாகிஸ்தான்ல அனுபவிக்க முடியாது. பாகிஸ்தானியர்களுக்கு கிடையாது. அதை அப்படியே விளைவிச்சு அவன் ஊருக்கு கொண்டு போயிடுவான். வேணும்னா அங்கே டிராக்டர் கீக்டர் ஓட்டி பொழைச்சிக்கலாம். அதுவும் சீனா வாங்கக்கூடிய நிலங்கள் அப்படின்னா அதுவும் கிடையாது. காரணம், அவன் சீனாக்காரனே கூட்டிகிட்டு வந்து டிராக்டர்லாம் ஓட்டி அவன் ஆட்களுக்கே சம்பளம் கொடுத்து பொழைச்சிக்குவான். அதை சுற்றி நின்று காவை காக்கிற வேலை கூட கிடையாது. அதையும் பெரும்பாலும் அவனே கொண்டு வந்து வச்சிருவான். சவுதி போன்ற நாடுகள் அப்படின்னா டிராக்டர் ஓட்டுற வேலை கிடைக்கும். இவ்வளவுதான் கான்செப்ட். ஆனால் அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவு நெல்லு கூட வராது இவர்களுக்கு அப்படிங்கிறதான் இப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை தான் பெரிய விவசாய புரட்சி, பசுமை புரட்சி அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விட்டார்கள். அதுக்கான திட்டங்களும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நடக்க ஆரம்பிச்சு நதியையும் திருப்பி விட ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே சிந்து மாகாணம் அப்படிங்கிறது தள்ளாடுற ஸ்டேஜ். இதையும் திருப்பி விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ஒட்டு மொத்தமா ஜோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்ப சிந்துல அங்க உள்ள மக்கள்கள் அப்படிங்கிறது இறங்கி போராடுறார்கள். போராட்ட களத்துல முதல் முறையா பெரிய அளவு பச்சை கலர் கொடியை காணாம். அப்ப இது உண்மையிலேயே பிரச்சனை தான். இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து ஆட்கள் உள்ள இறங்கிட்டார்கள் அப்படின்னு சந்தேகம் வருது. இறங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா பிரச்சனை இல்லாத பிரச்சனையான்னு கேட்டா பிரச்சனை உண்மையிலேயே இருக்கு. இப்ப ஏமாந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒரு பகுதி அப்படிங்கிறது பாலைவனமாவே மாறி போயிடும். எது வளமான இருந்த பகுதி பாலைவனமா மாறி போயிடும். அப்ப அந்த அளவுக்கு இறங்கி போராடுறார்கள். இதுக்கு பாகிஸ்தான் ராணுவம் என்ன செய்யும்? இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுவார்களான்னு கேட்டா கொடுத்த காசெல்லாம் திருப்பி கொடுக்கணும். வாய்ப்பே கிடையாது. ப்ராஜெக்டும் ஓடும், இவர்களுக்கு விடிவு காலம் கிடைக்காது. அப்ப ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணோம்னா அந்த பகுதியில தாக்குதல் நடத்தும். தாக்குதல் நடத்தினாலும் அது அப்படியே ஹோல்லே இருக்கும். இன்னைக்கு அவனுக்கு தேவை கிடையாது. அவன் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு தேவைப்படுங்கிறதுக்கு தான் இப்பவே உருவாக்கி வச்சிருக்கான். அதனால அவர்கள் வெயிட் பண்ணுவார்கள். பாகிஸ்தானை தலையில கொட்டிக்கிட்டே இருப்பார்கள். அப்ப பாகிஸ்தான் ராணுவம் ஆட்டோமேட்டிக்கா பலுச்சிஸ்தான் போன்ற பகுதிகளில் என்ன பண்றாங்களோ அதைத்தான் இங்கேயும் பண்ணுவாங்க. அப்ப இங்கே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ட்ரிகர் ஆகும். ஏற்கனவே பச்சை கொடியை காணா. அப்ப வெளிநாட்டுல இருந்து ஆதரவுகள் அப்படிங்கிறது தாறுமாறா பம்ப் ஆகும். அப்ப சிந்து மாகாணமும் தனியா உடையும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. உடைஞ்சே தீரும். உடையாம எப்படி இருக்கும்? அவர்களோட வாழ்வாதாரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை தேத்துறதுக்கு வழி கிடையாது. குறையிற வாழ்வாதாரத்தை அப்படியே புடுங்கிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆட்சியாளர்கள் வந்துட்டா அந்த பகுதி ஆட்டோமேட்டிக்கா கையை விட்டு போய் தான் தீரும். கையை விட்டு போகாட்டியும் அது பாலைவனமா மாறிதான் ஆகும். ஆனா கூட்டம் பெருசா இருந்தா என்ன ஆகும்? தப்பிச்சு போக தான் திட்டம் போடுவார்கள். அதுதான் இப்ப அங்க நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் மூன்றாக உடையுங்கிறது இப்போதைக்கு அபிஷியலாவே நம்பர் குறிச்சு வச்சுக்கலாம். இன்னும் 2 மாகாணங்கள் எதா இருக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.